விஜயகாந்த் வந்து சினிமாவோட வந்து புரட்சிகரமா நடிச்சுதான் மக்கள் மனசுல இடம் பிடிச்சுதான் அவர் வந்து மிகப்பெரிய லெவலில் அரசியலை சாதிச்சார்.
ஆமாங்க,
இப்ப அதே மாதிரிதான் விஜயகாந்தும் வர்றாரு, விஜயும் வர்றாரு. நீங்க vijay மட்டும் இவ்வளவு கூத்தாடி அப்படிங்கிற ஒரு பெரிய விமர்சனத்தை அவர் மேல வந்து பல கட்சிகள் வச்சிருக்காங்க, நீங்க உட்பட. நேற்று கூட மலையில் கூத்த காளான் கூட நீங்க பேசிருக்கீங்க. இது எதனால புரட்சி கலைஞர் ஏத்துக்கிட்ட மக்கள் வந்து ஏன் வந்து vijay ஏத்துக்க மாட்டாங்க?
ஏத்துக்கூடாது யாரும் சொல்லலையே. எங்கேயுமே நீங்க சொல்ற வேர்ட்ஸ் நான் பயன்படுத்தினதே கிடையாது. நீங்களா எக்ஸ்ட்ராவா ஒரு வேர்ட் போட்டு சொல்றீங்க, அப்படி கிடையாது.
இல்ல காளான்னு சொன்னீங்க நேற்று மலையில் பிடிச்ச காளான் அப்படின்னு.
சரி, அது ஏன் விஜய்னு ஏன் நீங்க எடுத்துக்கிறீங்க?
இல்ல இல்ல நான் நான் கேட்கறது வந்து விஜயகாந்த் வந்து புரட்சிகரமா நடிச்சுதான் மக்கள் மனசுல இடம் பிடிச்சு ஆட்சிக்கு இது இதுக்கு அரசியலுக்கு வந்தாரு. அதே போலதான் இப்ப விஜயும் வர்றாரு. இப்ப vijay மட்டும் எதுக்குறதுக்கு காரணம் என்ன?
யார் நாங்க ஒண்ணும் எதிர்க்கவே இல்லையே. எங்க வீட்டு பையன் தானே நான் எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருக்கேன். உங்க கண்ணுக்கு ஏன் எதிர்பார்த்தாங்க?
அப்ப பேசுறதுக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கிற,
அப்படி என்னங்க அது பாக்குறவங்க கண்ணோட்டத்தை பொறுத்து. அவர் எங்க வீட்டு பையன், எங்க வீட்டு பையன்னு முதல் சொன்னதே நான் தான்.
அப்ப நேத்து முளைச்சான் காலன்ற எந்த கட்சியை சொன்னீங்க?
அதனால நாங்க வந்து இருபது வருஷம் ஆயிடுச்சு.
அப்ப காளான்னு யாரு நேரம் சொன்னீங்க?
அதனால நான் சொல்றேன், வரட்டும், அவரும் தன்னை நிரூபிக்கட்டும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஏன் இப்ப புதுசு புதுசா அவர் அஞ்சு கட்சி நேத்து உருவாக்கி இருக்காங்களே, நீங்க பாக்கலையா? ஏன் நான் விஜயே தான் சொல்றேன், நீங்க ஏன் ஒரு ஒற்றை பார்வையில பாக்குறீங்க? அது பார்ப்பவர்கள் கண்ணோட்டத்தை பொறுத்தது. நான் என்ன பொறுத்த வரைக்கும் தெளிவா சொல்லியிருக்கேன், vijay எங்க வீட்டு பையன், அதுல மாற்று கருத்து கிடையாது.
அவரை வந்து கூத்தாடிங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா?
சினிமால நடிச்சவர் தானே, நான் சொல்லல அந்த வார்த்தை, யார் சொன்னாங்க எனக்கு தெரியாது. அதனால சினிமாவில் நடித்தவர்கள் அது யாராக இருந்தாலும், என் புரட்சி கலை தலைவரா இருக்கட்டும், புரட்சி கலைஞரா இருக்கட்டும், அப்படி ஒரு சொல்லுவாங்க. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து அப்படி ஒரு தரக்குறைவான வார்த்தைகள் நாங்க எங்கேயும் பயன்படுத்துவதும் இல்லை, பயன்படுத்த போவதும் இல்லை. புரட்சி தலைவர், புரட்சி கலைஞர் எவ்வளவு மக்களுக்கு நல்லது செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கணும். அதனால சினிமாவில் நடித்தவர்கள் இன்னைக்கு மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்கன்னா அது மிகப்பெரிய அளவுல மக்களுக்கு அவங்க ஆற்றிய பணி, உதவி அப்படிங்கிறத தான் நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல வந்து விஜயகாந்த் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. எங்க போனாலும் அவருக்கு இப்ப தனிப்பட்ட ஒரு மதிப்பு மரியாதை அவருடைய செல்வாக்கு அவருக்கு இன்னும் குறையல. ஆஹ் இப்ப நீங்க வந்து எடுத்துக்கிட்ட முன்னேற்றம் வந்து விஜய் எங்க தம்பி, அவர் வந்து என் மகன் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அடுத்த கூட்டங்கள்ல நீங்க போய் விஜயுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க போது ஒரு மக்கள் மனசுல வந்து உங்களுக்கு நீங்க விஜய்க்கு எதிர்ப்பான ஆளு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது.
நாங்க எங்கேயுமே எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. பார்ப்பவர்கள் கண்ணோட்டத்தை பொறுத்தது. நான் என்ன சொல்லிருக்கேன் தெளிவா இப்ப சொல்றேன், vijay எங்க வீட்டு பையன், அதுல மாற்று கருத்து இல்லை. ஒரு கேப்டனுடைய சின்ன வயசு கேரக்டர் மொத்தம் பண்ணது vijay தான். அதே மாதிரி கேப்டனும் எஸ்ஏசி அவர்களும் இணைந்து பதினேழு திரைப்படங்கள் ஒன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. chennai யில நம்ம வீட்டு பக்கத்துல தான் சின்ன வயசுல இருந்து vijay பிறந்தார், வளர்ந்தார், சாலி கிராமத்துல. இது எல்லாருக்கும் தெரியும்.
அதனால தான் நான் சொல்றேன், என்னைக்கும் vijay எங்க வீட்டு பையன். இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்கள். அவர் வந்து த கேப்டன் மாதிரி அரசியலிலும் சினிமாவில் சாதித்தது போல சாதிக்கணும் தான் நான் கேட்டுக்கிறேன். அதனால விஜய்க்கு நாங்க எதிர்ப்பு சொன்னோம் அப்படி கிடையவே கிடையாது. He should prove himself, அதுதான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அவர் வந்து முதலில் வந்த அந்த இடத்திலேயே நாற்பத்தி ஒரு பலி உயிர் இழந்திருக்காங்க அப்படிங்கிறதுல தமிழக மக்கள் மட்டும் இல்லை, எல்லார் மனசிலும் நீங்காத ஒரு வடுவா இருக்கும். அதனால அவருக்கு குட் அட்வைஸ் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதனால வரட்டும், களத்துக்கு வரட்டும், அவர் பணிகளை சிறப்பாக ஆற்றட்டும், அவர் அரசியலில் தன்னை நிரூபிக்கட்டும் தான் நான் சொல்றேன்.